இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று வியாழக்கிழமை ஆண்டவர் அருமையாக இரண்டு விஷயத்தை தெள்ள தெளிவாக கூறுகிறார். நீ எந்த அளவில் அளக்கின்றாயோ அதே அளவையால் உமக்கும் அளக்கப்படும் என்று கூறுகிறார். உள்ளவருக்கு அதிகமாக கொடுக்கப்படும், இல்லை என்று சொல்பவருக்கு உள்ளதும் எடுக்கப்படும் என்று எச்சரிக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, 19ஆம் நூற்றாண்டில் தென்னாப்பிரிக்கா நாட்டில் பியூட்டோயிட் ஸ்பான் என்ற இடத்தில் குப்பைகள் அதிகமாக சேர்க்கப்பட்டனவா. அந்த குப்பையால் அந்த பகுதியில் யாரும் செல்ல தயங்கினார்கள். பயங்கரமான துர்நாற்றம். திடீரென்று ஒரு நாள் அந்த பகுதியில பயங்கரமான மழை, அதிகமான மழை பெய்ததால் குப்பைகள் அத்தனையும் பல ஆண்டுகள் குவித்து வைக்கப்பட்ட துர்நாற்றமிக்க குப்பைகள் மழை நீரில் அடித்து செல்லப்பட்டன. அடுத்து ஓரிரு நாட்களில மக்கள் அந்த குப்பை சேர்த்து வைத்த இடத்தை பார்க்கிறார்கள். ஆச்சரியம், சூரிய ஒளியால் அந்த பாறை தகதக என மின்னுகின்றது. புவியியல் ஆராய்ச்சி நில ஆராய்ச்சியாளர்கள் வந்து சோதித்து பார்க்கிறார்கள். பாறையில தங்க துகள்கள் கலந்திருப்பதை கண்டார்கள். வெட்ட ஆரம்பித்தார்கள். பாறைக்கு அடியில் வைர கற்களும் இருப்பதை உணர்ந்தார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, தங்கத்தின் மேலும் வைர கற்களின் மேலும் இந்த குப்பை நிறைந்து கிடந்ததால் யாருக்குமே தெரியவில்லை. குப்பைகளெல்லாம் மழை நீரால் அடித்துச் செல்லப்பட்ட உடனே அதனுடைய முழு மதிப்பு தெரிந்தது. இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்மள்ட்ட அபரிதமான ஆற்றலை கொடுத்திருக்கின்றார். அதைத்தான் இன்றைய முன் பகுதியில ஆண்டவர் கூறுகிறார். சூரிய ஒளி ஆற்றலும் வலிமையும் வல்லமை மிக்கது என்றால் மிகையாகாது. அது எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அதனுடைய சக்தியை யாராலும் குறைக்க முடியாது. அது பகலாக இருக்கலாம், இரவாக இருக்கலாம், அத்தனைக்கும் இந்த சூரிய ஒளிதான் காரணம். வெளிப்படாது மறைந்திருப்பது ஒன்றுமில்லை, வெளியாகாமல் ஒளிந்திருப்பதும் ஒன்றுமில்லை. நம்மிடம் இருக்கக்கூடிய நல்ல ஆற்றல் ஒரு நாள் கண்டிப்பாக வெளிவந்தே தீரும்.
ஆற்றல் நம்மிடம் நல்லதும் இருக்கின்றது, கெட்டதும் இருக்கின்றது. இந்த நாளில் நம்மிடம் அதிகமாக தீயது நுழைய நுழைய கெட்டது மறைந்து விடுகிறது. இந்த நாளில் அத்தனையும் புதுப்பித்துக் கொள்ள ஆண்டவர் அழைப்பு விடுக்கின்றார். இதை சொல்லலாமா, இதை சொல்லக்கூடாதா என்று கணக்கு போட்டு பேசுபவர்களை பார்த்து ஆண்டவர் எச்சரிக்கை விடுக்கின்றார். நீர் எந்த அளவையால் அளக்கின்றாயோ, நீ யாரை பற்றி பேசினாலும் உம்மை பற்றியும் மற்றவர்கள் விமர்சனம் செய்வார்கள், பேசுவார்கள் என்பதை நீர் நினைவில் கொள். ஆகையால் யாரையும் வெகுவாக தீர்ப்பிடாதே, கண்டனம் செய்யாதே, அவர்களை பற்றி விமர்சனம் செய்யாதே என்பதை ஆண்டவர் இந்த நாளில் கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆதி திருச்சபையில கிறிஸ்தவர்கள் என்று அறிக்கையிடுவதால் துன்பத்துக்கும் துயரத்துக்கும் பிரச்சனைக்கும் ஆளானார்கள். ஆகையால் அப்போது வாழ்ந்த மக்கள் ஒரு சில நபர்கள் விசுவாசத்தை அறிக்கையிடுவதில்லை, மறைமுகமாக அறிக்கையிட்டு அதற்காக வாழ்வது. இன்றைய காலகட்டத்திலும் கூட எத்தனை நபர்கள் நாம் எங்கு சென்றாலும் மார்பு தட்டி நான் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர் என்று கூறுகிறோம். வேலை செய்கின்ற இடத்துல, பணிபுரிகின்ற இடத்துல, அல்லது பயணிக்கின்ற இடத்துல, அல்லது ஒரு 100 பேர் 1000 பேர் இருக்கக்கூடிய இடத்துல நான் ஒரு கிறிஸ்தவன் என்று மார்பு தட்டி சொல்லக்கூடிய நபர்களை நாம் விரல் விட்டு எண்ணலாம். எல்லாமே மறைக்கக்கூடிய சூழ்நிலை. என்ன காரணம்? பயமா? இந்த விசுவாசத்தை எல்லாம் அறிக்கையிட வேண்டும். நீ எவ்வளவு தூரத்திற்கு எந்த அளவையால் அழைக்கின்றாயோ அதே அளவையால் நானும் உமக்கு அமுக்கி குலுக்கி சறுக்கி கொடுப்பேன். உன்னுடைய நம்பிக்கையும் விசுவாசமும் இருந்தால் இன்னும் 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 உம்மை ஆசீர்வதிப்பேன். அதை வெளிப்படாமல் மறைத்து வைத்திருப்பவருக்கு உள்ளதும் எடுக்கப்படும் என்று எச்சரிக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆகையால் நம்பிக்கையும் விசுவாசத்தையும் அந்த கிறிஸ்தவன் என்கின்ற அந்த தன்மையை ஒருபோதும் சூரிய ஒளியை போல நாம் மறைத்து வைக்க முடியாது. நாம் அத்தனை பேரும் விளக்குகள். அந்த விளக்குகள் சுடர்விட்டு எரிய வேண்டும். மற்றவர்களுக்கு நற்பாதையை, வெளிச்சத்தை, அந்த இருளை அகற்றக்கூடிய மக்களாக வாழ வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் இந்த நாளிலே அறிவுறுத்துகிறார். எந்த அளவையால் அளக்கின்றோமோ அதே அளவை நமக்கும் திருப்பி அளக்கப்படும் என்பதை மறக்காமல் இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்து. மறைத்து வைக்கவோ ஒளித்து வைக்கவோ முடியாது. ஏனென்றால் நாங்கள் சிறு குழந்தையிலிருந்தே மறைக்கல்வி, ஒப்புரவு அருட்சாதனம், புதுநன்மை, உறுதி பூசல் மற்றும் திருமண அருட்சாதனங்கள், துறவற வார்த்தைப்பாடுகள் எல்லாம் கொடுத்திருக்கின்றோம். அப்பா தகப்பனே, கொடுத்த வாக்குக்கு ஏற்ற சாட்சிய வாழ்வு வாழ எங்களுக்கு வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அன்றாட சூழ்நிலையில நாங்கள் எங்கே இருக்கிறோமோ அங்கே நீ கொடுத்து கொண்டுதான் இருக்கிறீர். அதெல்லாம் நாங்கள் ஒரு சில நேரங்களில் எங்களுடைய ஊன இயல்புகள் அவையெல்லாம் மறைக்கின்றன. நாங்கள் இன்னும் இனியவர்களாக நல்லவர்களாக வாழ வேண்டும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தாங்க. உள்ளவருக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னீரே, இல்லை என்று சொல்பவருக்கு உள்ளதும் எடுக்கப்படும் என்று எச்சரித்த தேவனே, எங்கிட்ட நிறைய இருக்குதுப்பா விசுவாச நம்பிக்கை. எத்தனையோ காரியங்கள் நாங்கள் ஜெபித்தது அப்படியே நடக்கின்றது. ஏனென்றால் அவ்வளவு தூரத்துக்கு உன்னை நம்பி வாழ்கின்றோம். ஆசீர்வதியும், தொடர்ந்து ஆசீர்வதியும். இன்னும் இன்னும் மறைக்காமல், மற்றவர்களை பார்த்து ஒளியாமல், நாங்கள் எங்கு சென்றாலும் அந்த இறை சாட்சிக்கு சான்று பகரக்கூடிய மக்களாய் என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.